அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த பாலியல் விவகாரம் குறித்து பலரும் பல கருத்துக்களை தெரிவித்து வராங்க. அது குறித்தான விஷயம் தான் கடந்த சில வாரங்களாகவே பேசப்படும் பொருளாக இருக்கிறது. அப்போ அந்த குற்றவாளிக்கு, அந்த குற்றவாளி கூட இருந்த நபர்கள் யார், அந்த குற்றவாளி வந்து அவர்கிட்ட பேசினதாக சொல்லப்படுறது அந்த சாருங்கிறவர் யார் அப்படிங்கிற மாதிரி பலதரப்பட்ட கேள்விகள் முன்வைக்கப்பட்டு ஒரு பேசப்படும் பொருளாகவே இப்போ இருக்கு. அப்போ இது குறித்து சமீபத்தில் paarisalan அவர்கள் வந்து ஒரு சில வாரங்களுக்கு முன்பாக ஒரு காணொலி பதிவு பண்ணியிருக்காரு. அந்த காணொலியை நான் முழுசாக பார்த்தேன். அந்த காணொலியில் அவர் பேசின பேச்சு என்பது ஒரு சிலரால் வந்து வெட்டி பரப்பப்பட்டு அது ஒரு சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்கிறது. குறிப்பாக தமிழ் தேசிய வட்டத்துக்கு மத்தியில் வந்து என்னங்க அப்படி பாரி பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி தான் அதை பார்க்கும்போது நமக்கு தெரியுது. அந்த குட்டி காணொலியை பார்க்கும்போது, அதை வெட்டி பரப்பின அந்த காணொலியை பார்க்கும்போது, சரி இதை பற்றி நம்ம உறவுகள் வந்து சிலர் வந்து தப்பாக புரிஞ்சிருக்காங்களா சரியாக புரிஞ்சிருக்காங்களான்னு தெரியல. எனக்கு அவர் அதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்றத பதிவு பண்ணலான் இருக்காதான் இந்த பதிவு. ஏன்னா தமிழ் தேசிய வட்டத்துக்கு மத்தியில் இது இப்போ இன்றைக்கி பேசப்படும் பொருளாக இருக்கிறது. அதற்காகங்க உங்களுக்கு தெரியும், நம்ம ஒரு தமிழ் தேசியவாதியாக ஒரு தமிழ் தேசிய ஒரு யூடியூப் சேனல் நடத்துகிறோம். அப்போ அது சார்ந்த விஷயங்கள் வரும்போது நம்ம பேச வேண்டிய இடத்துக்கு நம்ம வரோம். அதனால் நான் பேசுகிறேன். இதுக்கு உங்களுக்கு ஏற்கும் இந்த கருத்தில் உங்களுக்கு ஏற்பும் இருக்கலாம், எதிர்ப்பும் இருக்கலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். உங்களுக்கு கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. பார்க்கலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
முதல்ல paarisalan அவர்கள் அதை பேசினார் இதை பேசினார்னு சொல்றதை விட அவர் என்ன பேசினாருங்கிறத எடுத்து ஒரு வெட்டி ஒரு காணொலி குட்டியாக வெட்டி பரப்பிட்டு இருக்காங்களா, அந்த காணொலியை நான் உங்களுக்கு போட்டுடுறேன். அப்பதான் உங்களுக்கு புரியும் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு.
இல்லையா? சரிங்க, ஓகே. அப்ப ஒரு கேம்பஸ்குள்ள ஒரு தவறான விஷயத்துக்காக போறாங்க அப்படின்னா அந்த ஒரு பேசிக்கான ஒரு தப்பு யாரோ மேல இருக்குல்ல.
பிரதர், நான் சொல்றேன், நான் அதை நியாயப்படுத்தல. ஆனா இயல்பான ஒரு விஷயத்த வந்து பார்க்கலாம். இளைஞர் இளைஞர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க இந்த மாதிரி வந்து லவ் பண்றப்போ ஒன்னா இருக்கணும், தனிமையா இருக்கணும்னு நினைக்கிறது வந்து ஒரு அதுக்குள்ள போயிட்டு நம்ம போயிட்டு ரூல்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்க முடியாது. அட்வைஸ் வேணா அப்பா அம்மா பண்ணலாமே தவிர்த்து அது நடக்கதானங்க செய்யும், நடக்கதானங்க செய்யும்.
அண்ணங்க பண்ணலாம்ல, அண்ணங்க பண்ணலாம்ல,
காலேஜ்ல லவ் பண்ண மாட்டாங்களா?
லவ் பண்ணலாங்க.
இப்ப நீங்க படிச்ச கல்லூரியில லவ் பண்ணிருக்க மாட்டாங்களா?
நான் சொல்றேங்க, லவ் பண்ணலாங்க, செக்ஸ் பண்ணக்கூடாதுங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. லவ் வேற, காதல்ங்கிறது வேற, காமம்ங்கிறது வேற.
பட் கிஸ்
இது ரெண்டையும் பிரிச்சு பார்க்க.
அதாவது இந்த விஷயம் இருக்குல்லங்க, அந்த அந்த வார்த்தை இருக்குல்ல, காலேஜுக்குள்ள ஒரு கல்லூரிக்குள்ள வந்து காதல் பண்ணலாம், காமம் தான் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாருல, இதுதான் இங்கே சிக்கலை. அப்போ என்ன சொல்ல வர்றார் பாரி, என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, இந்த கேஸில் பாதிக்கப்பட்ட பெண்ணை வந்து தவறாக ஒரு சித்தரிக்கக்கூடிய வேலையை பாரி பண்ணுறாருல. என்னங்க செக்ஸ் பண்ண போனாங்க, அது அப்படிதானே ஒரு கன்வே ஆகுது. அந்த வீடியோ எதை பற்றி பேசியிருக்காரு, அப்போ அதை எதை சம்மந்தப்பட்டு வருது, அப்போ அப்படி பார்க்கும்போது தவறான எண்ணத்தில் தான் அவங்க போயிருக்காங்கிற மாதிரி தானே பாரி சொல்கிறாப்புல. எங்க பாதிக்கப்பட்ட பெண்ணையா போயிட்டாங்க இப்படி சொல்றது, அவங்களே ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்கள போய் சொல்லாமா அப்படிங்கிற கேள்வி தான் பலரால் முன்வைக்கப்படுகிறது. சரிதான், இந்த பிட்டு காணொலியை பார்த்தா உங்களுக்கு அப்படிதான் தோணும். முழுசாக பாருங்க, அந்த காணொலியில் என்ன சொல்லியிருக்காரு, அதுக்கு முன்னாடி என்ன பேசியிருக்காரு, என்ன பின்னாடி பேசியிருக்காருங்கிறத பார்த்தா புரியும். எனக்கு பார்த்தது என்ன புரிஞ்சுக்கிறத சொல்கிறேன் நான். அதாவது என்ன கேஸ் என்ன சம்பவத்திலேருந்து வருவோம் நம்ம, அவர் எதை குறிப்பிட்டு சொல்கிறார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். எனக்கு தெரிஞ்சு அவராவது ரொம்ப கொஞ்சம் நாசுக்காக சொல்கிறப்பல, நம்ம பற்று வெளிப்படையாக சொல்லிடுமோன்னு கொஞ்சம் பயமாக வேற இருக்குது. ஏன்னா வண்டி ஏமா எடுத்துருப்பாங்க, அப்புறம் வளல் மீடியா போ Thennagam வா அப்படின்றாங்க. அதனால சரி சொல்லுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பெண்ணும் ஆணும் ஒரு இரவு அந்த 8 மணியா அந்த சமயத்தில் அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அதை ஒருத்தர் வீடியோ எடுக்கிறான் அப்படின்னா அது மிகப்பெரிய தவறு. அதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. அந்த குற்றவாளி அந்த பெண்ணை வந்து பேசிகிட்டு இருக்கும்போது வீடியோ எடுக்கிறான், அவங்க ரெண்டு பேசிட்டு இருக்காங்க, அதை வீடியோ எடுக்கிறான். வீடியோ எடுத்ததை வச்சு தான் பிளாக்மெயில் பண்ணுறான். பிளாக்மெயில் பண்ணி தான் அந்த மாதிரி பாலியல் இச்சைக்கு உள்ளாக்கியிருக்கான். இதான் கேஸ், இதான கேஸு. அப்போ அந்த குற்றவாளி தண்டிக்கப்படணும். அந்த குற்றவாளி ஞானசேகரன் என்பவனை வந்து விட்டுறக்கூடாதுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இது அதை அவரே பேசியிருக்காரு. ஆனால் வீடியோ எடுக்கிறான்ல, என்னத்தை வீடியோ எடுத்தான்? ஒரு கேள்வி வருதுல்ல, என்னத்தை வீடியோ எடுத்தான்? என்னத்தை வீடியோ எடுத்தான்? ஒரு ஆணும் பெண்ணும் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா அது வீடியோ எடுத்து என்ன பண்ண முடியும்? அதை வச்சு மிரட்ட முடியுமா? இப்போ நானும் ஒரு பெண்ணும் பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா எவ்வளோ வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னா, விஷ்ணு இதை உன்னை மிரட்டுறேன் அப்படி மிரட்ட முடியுமா? அப்போ சாதாரணமாக ஒரு வேலையை ஒரு பெண்ணோடு ஒரு ஆண் செய்து கொண்டால் அது வந்து மிரட்டக்கூடிய இடத்துக்கு போகாது, பிளாக்மெயில் செய்யும் அளவிற்கு போகாது. ஒரு பெண்ணும் ஆணும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க, அந்த வீடியோ எடுத்து போய் பிரின்சிபல்கிட்ட காட்டினா என்ன சொல்லுவார்? அவங்க பேசிட்டு தான் தம்பி இருக்காங்க, கேட்பாங்களா மாட்டாங்களா? அப்போ இதை தான் அவர் சொல்றாரு. நான் புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதான்ப்பா, நான் புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதான். அதை தான் அவர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, பேசிக்கிட்டு இருந்தால் பிரச்சனை கிடையாது, அங்கே ஏதோ தவறான ஒரு இது இருந்திருக்குல்ல, அதை வச்சு தானே மிரட்டியிருக்கான். வீடியோ எடுத்திருக்காங்களா, என்ன எடுத்திருக்கான் வீடியோ? அப்போ ஏதோ ஒன்று தவறாக நடந்திருக்கு, அதை எடுத்திருக்கான். அப்போ அதை வச்சு உங்களை மிரட்டியிருக்கான். மிரட்டி இந்த கேஸ் ஆயிருக்கு, இந்த மாதிரி சம்பவங்கள் ஆயிருக்கு. அப்போ அந்த மாதிரி இடத்திற்கு நம்ம போயிடக்கூடாது. காதலுங்கிற வரைக்கும், அதாவது பேசிட்டு இருக்கிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது. அதை மீறி போச்சுன்னா தான் நம்ம ஒருத்தன் நம்மளை வந்து ஒருத்தன் மடக்கிறா நமக்கு பிரச்சனை ஆகுது அப்படிங்கிறத தான் paarisalan அவர்கள் சொல்ல வர்றது. நான் புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதான். ஒருவேளை என்னை விட அறிவு ஜீவிகள் பல பேர் இருக்கலாம், உங்களுக்கு வேறு விதமாக புரிஞ்சுருக்கலாம். எனக்கு புரியுது அவ்வளோதான். காமம் அது இருக்கக்கூடாது பொது இடத்தில், படிக்கும் இடத்தில். ஏன்னா தனிப்பட்ட ஒரு அறைக்குள்ளேயோ, தனிப்பட்ட ஒரு ஒருத்தவங்களுடைய வீட்லேயோ, தனிப்பட்ட ஒருத்தவங்களுடைய இடத்துலையோ ஏதோ ஒரு காமம் நடந்தாலும் யாரும் யாரும் கேட்க போகிறது கிடையாது, சரிதானே? அப்போ பொதுவான இடத்துல நடக்கும்போது அதை பிளாக்மெயில் செய்யும் அளவிற்கு ஒருத்தன் நிற்கிறான் அப்படின்னா, அப்போ அந்த பிளாக்மெயில் செய்யும் அளவிற்கான இடத்தை நம்ம கொடுப்பது தவறு தானே அப்படின்றதான் அவர் சொல்றாரு. இந்த இடத்தில் பாதிக்கப்பட்டவர்களை குற்றம் சாட்டலை, அவங்க இதுதான் பண்ணாங்கன்னு நானும் சொல்லலப்பா. அப்போ ஏதோ தப்பு இருக்குங்கிறத ஒரு கேள்வியாக தான் அவர் முன்வைக்கிறாரு. பார்க்கும்போது நமக்கு அப்படி தான் புரியுது, ரைட்டா? உடனே வந்து பாரிக்கு பஞ்சத்தை பாரிக்கு முட்டு கொடுக்குறான், பாரிசாலனுக்கு ஆதரவாக இருக்கான், பாருங்க என்ன தமிழ் தேசத்துக்கே இழுக்காக இருக்கிறார் paarisalan, அவர் போய் இவர் ஆதரவு கொடுக்கலாமா? சரியதான் தாங்க பேசணும். paarisalan அவர்கள் அவருக்கு பேசுவதெல்லாம் நமக்கு முரண்பாடு இருந்துச்சுன்னா முரண்பாடுன்னு சொல்ல போகிறோம், அவ்வளோதானே. அதை விட்டுட்டு என்ன இந்த விடயத்தில் வந்து ஒட்டுமொத்தமாக போட்டு அதை எப்படி சொல்லலாம்? பாதிக்கப்பட்டவர்கள் எப்படி நீங்கள் வந்து குற்றம் சாட்டலாம்? எனக்கு நான் பார்த்த வரைக்கும் அவர் குற்றம் சாட்டலை, இதைத்தான் அவர் சொல்கிறார். இதை எடுத்துக்கொண்டு நம்ம உதாரணப்படுத்தி ஏங்க அடிப்படையில் நீங்கள் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு சில விஷயங்கள் புரிதலுக்கான்னு சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு ஒரு ரோட்டில் ஒருத்தர் ஃபுல்லாக சரக்கு போட்டு தண்ணியை போட்டுட்டு ஒரு பைக் ஓட்டிட்டு போயிட்டு இருக்கானா?
சரியான பாதையில் போகிறான், ரொம்ப வேகம் கூட கிடையாது, ஒரு 40-50 தான் பைக்கில் போயிட்டுருக்கான். தண்ணி ஃபுல் போதை, 40-50 பைக்கில் போயிட்டுருக்கான். ஏற்ற மாதிரி வரக்கூடிய ஒரு கார்காரன் சும்மா ஏதோ தண்ணி கேன் இருக்கிறக்காண்டி வண்டிகள் குனிய வண்டி அப்படி திரும்பி சட்டுன்னு வந்து மேலே கொடுத்துருச்சு. யார் மேலே? இங்கிட்டு வந்து வண்டி ஓட்டி போயிட்டு இருக்காங்களா சரக்கு போட்டுட்டு அவன் மேலே வண்டி கொடுத்துருச்சு. கொடுத்த உடனே ஸ்பாட் அவுட் ஆனது யாருன்னா இந்த தண்ணி அடிச்சிருந்துருக்கான்ல, தண்ணி அடித்தாலும் கரெக்டாக போயிட்டு இருந்திருக்கான் அவனுடைய பாதையில். அவன் நல்லா நார்மலாக வந்தாலும் வண்டி ராங்காக ஓட்டி முட்டிட்டான். கேஸ் ஆயிடுச்சா? இப்போ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இவன் செத்து போயிட்டான் தண்ணி அடிச்சவன். இப்போ வந்து கேஸ் அப்படிங்கிற போது யார் பக்கம் திரும்ப நினைக்கிறீங்க? இவர் தண்ணி அடிச்சுட்டு ஓட்டிருக்காருங்க அப்படின்னு நேக்கா கேஸை முடிப்பாங்க. ரைட்டா? தவறு வெறுமே இல்லை, தண்ணி அடிச்சு ஓட்டணும் தான் தவறு. அவர் பாதையில் போயிட்டு தான் இருக்காரு. ஆனால் எங்கே வந்து நிற்குதுன்னா, நீ ஏன்டா தண்ணி அடிச்சு ஓட்டுன அப்படின்னு தான் நிற்கும். தவறு அவன் மேலே தான். அவன் கொலை பண்ணிட்டான், ஆக்சிடென்ட் பண்ணி கொலையை கொன்னே விட்டான். ஆனாலும் கேஸ் யார் பக்கம் நிற்கும்? தண்ணி அடிச்சிருக்காரு அப்படின்னு திருப்பி விடுவாங்களா மாட்டாங்களா? அப்போ திருப்பி விடுவதற்கான காரணத்தை அங்கே உருவாக்குனது யார்? இவர் மட்டும் தண்ணி அடிச்சுட்டு போகாமல் இருந்தது நார்மலாக போயிருந்தாருன்னா கேஸ் அவன் மட்டும் இருக்கும். ஆனால் அவன் குற்றவாளி, இப்பயும் அவன் குற்றவாளி தான். ஆனாலும் ஒரு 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 பேச்சு எழுதுல, ஒரு என்ன பேச்சு எழுது, இவன் தண்ணி அடிச்சுட்டு போயிட்டாங்கன்னு ஒரு பேச்சு எழுதுல, அந்த பேச்சு இல்லாமல் வந்திருக்குமா? இதானங்க இங்கே விஷயத்தில் பொறுத்து பார்க்கணும். ஒரு ஒரு பேச்சு எழுந்திருக்குல, அவன் வீடியோ எடுத்து மிரட்டுறான் அப்படின்னா என்னத்தை வீடியோ எடுத்தான்? அப்போ ஏதோ தவறு நடந்திருக்குங்கிற மாதிரி ஒரு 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 பிம்பம் உருவாகுதுல்ல, அது ஒரு கேள்வி அடிப்படையில் வருதுலங்க. அதை தாங்க அவர் சொல்றாரு. சாதாரணமாக உட்காந்து பேசிட்டு இருக்காங்கன்னா மிரட்ட முடியுமா? முடியாது. ரெண்டு பேர் பஸ்ஸில் போயிட்டு இருக்காங்க, ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் வந்து பஸ்ஸில் போயிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவங்கள வீடியோ எடுத்து என்ன பற்றிலா உங்கள் அம்மா பாட்ட சொல்லிடுவோம் பாரு அப்படின்னு மிரட்ட முடியுமா? மிரட்ட முடியாது. ஏன் மிரட்ட முடியாது? அது பெரிய விடயம் இல்லை. ரெண்டு அது வந்து சாதாரணம். ஒரு ஆணும் பெண்ணும் வந்து பேசுகிறாங்களோ உட்காந்துருக்காங்களோ ஒரு பைக்கில் போகிறாங்களோ, இது சாதாரணம் தான் அது. அப்படி இருக்கும்போது அப்போ சாதாரணத்தை ஒரு வீடியோவாக எடுத்து மிரட்ட முடியாது. என்ன சொல்லப்படுது அப்படி என்ன சொல்லப்படுதுன்னா, இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய அந்த பெண்ணை வந்து பிளாக்மெயில் செஞ்சு இவன் பாலியல் செய்கை உள்ளாக்கியிருக்காங்கிறதா சொல்லப்படுது. பிளாக்மெயில் செய்யும் அளவிற்கு என்ன பண்ணீங்கிற ஒரு கேள்வி வருதுல இங்கே அடிப்படையில். இதை சொன்னால் வந்து பாதிக்கப்பட்ட மீது குற்றம் சாட்டுறீங்க அப்படிங்கிற தான் போய் நிற்கும். குற்றமாக சாட்டலை. அப்போ அந்த மாதிரி நம்ம வந்து வாய்ப்பை கொடுத்துடக்கூடாதுங்கிறதா paarisaalan அவர்கள் பேசுறதாக நான் புரிஞ்சுக்கிறேன். இதை விட்டுட்டு பிற்போக்குத்தனமாக முற்போக்குத்தனமாக திமுக கார மாதிரி பேசுகிறான், அப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணுறாரு அப்படின்னு இதெல்லாம் தேவையா? அதாவது சரி என்னவோ அதை சரி என்று சொல்லுங்கள், தவறு என்னவோ அதை தவறு என்று சொல்லுங்கள். பாதிக்கப்பட்டவர்களை நம்ம என்றைக்கும் குறை சொல்வது கிடையாது. ஆனால் இப்படி ஒரு வாய்ப்பை வழங்கிட பொதுவாக இந்த விஷயம் மட்டும் இல்லை, எந்த விஷயத்திலையுமே, இந்த விஷயத்து மட்டும் பொதுவாக எந்த விஷயத்திலுமே பெண்கள் வந்து நமக்கு சிக்கலாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை நம்ம உருவாக்கிடக்கூடாது அப்படின்றதான் அவர் சொல்வதாக எனக்கு புரிகிறது. உறவுகளை, இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்னங்கிறத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். வேற என்ன இருக்குது, வேறு பேசணுமா மறந்துட்டோமான்னு தெரியலையே, போகிற போக்கில் பேசிகிட்டு இருக்கோம். சரி, மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் உறவுகளே. தென்னகத்தை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லை தட்டி இணைஞ்சிருங்க.